நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பலஸ்தீனில் உள்ள பல்வேறு நகரங்களில் ஹெப்ரோன் என்று அழைக்கப்படுகின்ற நகரம் மிக முக்கியமான நகரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பல்வேறு நபிமார்கள் வாழ்ந்த இடமாகவும் இந்த ஹெப்ரோன் நகரம் அறியப்படுவதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஹெப்ரோன் என்று அழைக்கப்படும் நகரமானது மேற்கு கரையின் தெற்கு பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற நகரமாகும். இது ஜெருசலம் நகரிலிருந்து தெற்கு பிரதேசமாக முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற நகரமாகவும் கருதப்படுகிறது. ஹெப்ரோன் நகரமானது அரபு மொழியில் ஹலீல் என்றும் அல்லது ஹலீலுர் ரஹ்மான் என்றும் அழைக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த ஹெப்ரோன் என்ற பிரதேசத்தை ஆக்கிரமிப்பதற்கு நீண்ட காலமாக யூதர்கள் பல்வேறு வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், ஹெப்ரோன் நகரில் நீண்ட காலமாக வாழ்ந்து வருகின்ற பலஸ்தீனர்களுக்கு சொந்தமான காணிகளை சட்டவிரோத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் நாளுக்கு நாள் ஆக்கிரமித்து வருவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இவ்வாறான ஆக்கிரமிப்புகளை மேற்கொண்டவர்களுக்கு எதிராக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் அரசாங்கம் தடைகளை அறிவித்திருந்ததையும் நாம் இந்த வேளையில் மீட்டிக் கொள்வது அவசியமாகும். மேற்கு கரையில் அமைந்திருக்கின்ற ஹெப்ரோன் நகரில் அண்மையில் இடம்பெற்றிருக்கின்ற சம்பவம் பல்வேறு தரப்புகளையும் ஆச்சரியத்திலும் கவலையிலும் ஆழ்த்தியிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ரமலான் மாதம் என்பது ஹெப்ரோன் நகருக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதமாக கருதப்படுகிறது. மேற்கு கரையில் ஹெப்ரோன் நகரில் அமைந்திருக்கின்ற வீடொன்றில் வசித்து வந்த பலஸ்தீன குடும்பத்தினர் ரமலான் நோன்பு துறப்பதற்காக குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரோடும் தங்களுடைய வீட்டிலிருந்து இஃப்தார் நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்ட இடத்திற்கு சென்றிருந்தார்கள். அவர்கள் இஃப்தார் நோன்பு துறக்கும் நிகழ்வை முடித்துவிட்டு வீடு திரும்புகின்ற பொழுது இஸ்ரேலைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அவர்களின் வீட்டின் கதவை உடைத்து வீட்டுக்குள் சென்று வீட்டை கைப்பற்றிக் கொண்டார்கள். பல நூறு வருடங்களாக வாழ்ந்து வந்த எங்களுடைய வீட்டுக்குள் இன்று மாலை வேளையில் சட்டவிரோதமான முறையில் நீங்கள் எவ்வாறு நுழைந்தீர்கள் என்று ஹெப்ரோன் நகரில் அமைந்திருக்கின்ற அந்த வீட்டின் முஸ்லிம் உரிமையாளர்கள் கேட்டார்கள். இந்த வீட்டை நாங்கள் சட்டபூர்வமாக வாங்கியிருக்கின்றோம், இதனால் இந்த வீட்டிலிருந்து நீங்கள் வெளியேறுங்கள் என்று அந்த சட்டவிரோத இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் கூறினார்கள். இன்று மாலை வேளையில் நோன்பு துறப்பதற்காக இந்த வீட்டிலிருந்து நாங்கள் நகரத்திற்கு சென்றோம். ஆனால் நோன்பு துறந்துவிட்டு ஒரு சில மணித்தியாலங்களில் வீடு திரும்புவதற்கு முன்னர் நீங்கள் இந்த வீட்டுக்குள் சட்டவிரோதமான முறையில் நுழைந்து இந்த வீட்டை நீங்கள் கைப்பற்றியிருக்கிறீர்கள் என்று அந்த வீட்டுக்கு சொந்தமான முஸ்லிம் உரிமையாளர் கூறினார். அந்த வீட்டுக்குள் இருந்த யூதர்கள் இந்த வீடு எங்களுக்கு சொந்தமானது என்று கூறி ஐடிஎஃப் என்று அழைக்கப்படுகின்ற இஸ்ரேல் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ராணுவ வீரர்களை அழைத்து வந்து நூறு வருடங்களுக்கு மேலாக சொந்த வீட்டில் வசித்து வந்த அந்த பலஸ்தீனர்களை வலுக்கட்டாயமான முறையில் தங்களுடைய வீட்டில் இருந்து வெளியேற்றியிருக்கிறார்கள். இஃப்தாருக்காக சென்றிருந்த வேளையில் அங்கிருந்து பலவந்தமான முறையில் வெளியேற்றப்பட்டு அவர்களின் வீட்டை யூத குடியேற்றவாசிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள் என்ற செய்தி அனைவரையும் உலுக்கியிருக்கிறது. பலஸ்தீன மக்களுக்கு எதிராக யூத ஜியோனிசவாதிகள் மேற்கொள்கின்ற மேற்கொண்டு வருகின்ற அப்பட்டமான அநீதிகளில் இதுவும் ஒன்றாகும். ஹெப்ரோன் நகரைச் சேர்ந்த பெரும்பாலானவர்கள் நகர்ப்புறங்களுக்கு அல்லது தம்முடைய பண்ணை வேலைக்காக சென்று திரும்புகின்ற பொழுது அந்த வீட்டை இஸ்ரேலியர்கள் கைப்பற்றிக் கொள்வார்கள். அவ்வாறு கைப்பற்றியவுடன் இஸ்ரேல் இராணுவத்தின் அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கிருந்தவர்களை அந்த வீட்டிலிருந்து வெளியேறுமாறு மிரட்டுவார்கள். இவ்வாறுதான் பெரும்பாலான இடங்களை இஸ்ரேலிய சட்டவிரோத குடியேற்றவாசிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். இந்த வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களுக்கு சொந்தமான காணியுறுதியானது இஸ்ரேல் என்ற நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டதற்கு முன்னரே இந்த வீடும் இந்த வீட்டுக்கான வீட்டு பத்திரமும் காணப்பட்டாலும் அவை அனைத்தையும் நிராகரித்துவிட்டு பல நூறு வருடங்களாக வசித்து வந்த பலஸ்தீனர்களை அவர்களின் சொந்த வீட்டில் இருந்து இஃப்தாருக்கு சென்ற வேளையில் வெளியேற்றிவிட்டு அந்த இடத்தில் சட்டவிரோத இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது எம் அனைவரையும் கவலைக்குள்ளாக்குகிறது. ஒவ்வொரு பலஸ்தீனரும் தன்னுடைய வீடுகளை இழந்து வருவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் இழைத்து வரும் நெருக்கடிகளையும் அவர்களுக்கு எதிராக மேற்கொண்டு வரும் அநீதிகளையும் நியாயப்படுத்துவதற்காக ஒருவன் முஸ்லீமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக இஸ்ரேலின் வன்முறைகளை கண்டிப்பதற்கு ஒரு மனிதாபிமானம் கொண்ட ஒரு நல்ல மனிதனினால் பலஸ்தீன மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை அறிந்து கொள்ள முடியும் என்பது எமது எதிர்பார்ப்பாகும்.